பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திலும் வேதத்திலிருந்து நாம் ஒரு வசனத்தை தியானிக்கலாமா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அது முப்பத்தி ஒன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்காக காத்திருந்து நாம் புதுபலன் அடைந்து கொண்டால் நாம் எவ்வளவு ஓடினாலும் இளைப்படைய மாட்டோம். கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர பறப்போம் என்று வசனம் கூறுகிறது. நாம் எவ்வளவு ஓடினாலும் இளைப்படைய மாட்டோம், எவ்வளவு நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டோம் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நானும் நீங்களும் கர்த்தருக்கு காத்திருந்தால் புது பலன் நமக்கு கர்த்தர் தருவார். கர்த்தருக்காக மாத்திரமே தான் காத்திருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. மனிதனுக்காக அல்ல, நம்முடைய பணத்திற்காக அல்ல, நம்முடைய ஆஸ்திக்காக அல்ல, நம் கர்த்தருக்காக காத்திருக்கணும். சில நபர்கள் தன்னுடைய வேலைக்காக காத்திருக்க மனதாய் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருப்பதை விட கர்த்தருக்காக காத்திருந்தால் கர்த்தர் நமக்கு புது பலனை தருவார். அந்த புது பலத்தோடு நாம் நம்முடைய வாழ்க்கையில ஓடி நாம் ஜெயம் எடுக்கும்படியாய் கர்த்தர் நம்மை அழைக்கிறார். அப்படியாக கர்த்தருக்கு காத்திருந்து புதுபலன் அடையும்படியாக ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உமக்காய் காத்திருந்து புதுபலனை அடைந்து ஆண்டவரே கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து உயர எழும்ப கர்த்தர் எங்களுக்கு புதுபலனை தருவீராக. உமக்காய் நாங்கள் காத்திருக்க இந்த உலகத்தின் பொல்லாத கிரியைகளை விட்டு பரிசுத்தமாய் வாழ தேவன் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேட்ட நல்ல பிதாவே, ஆமென்.